இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ரோமர் அதிகாரம் பன்னெண்டு வசனம் பன்னெண்டு. ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கணும்னா நம்ம லைஃப்ல காணப்படுகிற ஒரு விஷயம் ஜெப வாழ்க்கை. நம்முடைய பிரேயர் லைஃப் அதிகமாகும் போது ஜெபத்துல நம்ம உறுதியா இருந்தோமானால் நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். பிரியமானவர்களே, எழுப்புதலுக்கு ரொம்ப ஆண்டவரால் பயன்படுத்தப்பட்ட தேவ மனிதர் தான் ஜான் வெஸ்லி என்ற தேவ மனிதர். ஜான் வெஸ்லி என்ற தேவ மனிதருடைய தாயார் ஜெபத்துல உறுதியாய் நின்றவங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை ரெண்டு பிள்ளைங்க இல்ல, பதினேழு பிள்ளைகள். இந்த பதினேழு பிள்ளைகளை வைத்து கொண்டு ஜெபத்துல உறுதியா இருந்த ஒரு தாயார் தினமும் ஆஃப்டர்நூன் ரெண்டு மணிலிருந்து நான்கு மணி வரைக்கும் ஜெபிப்பார்களாம். யோசித்து பாருங்க, ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளையை வைத்துக்கொண்டே சமாளிக்க முடியல, பதினேழு பிள்ளைகளை வைத்துக்கொண்டு பயங்கரமான வேலைகள் இருக்கும். ஆனாலும் ஆண்டவரை தேட வேண்டும், ஆண்டவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு இந்த ஜெபத்தில் அவங்க உறுதியாக தரித்திருந்தார்களாம். சரியாய் அந்த நேரத்துல தேவ சமூகத்துல அமர்ந்து ஜெபிப்பார்களாம். ஒவ்வொரு இரவிலும் தன்னுடைய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தலைமையில கை வைத்து அந்த பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்துக்காக, அந்த பிள்ளைகளுடைய பரிசுத்தத்துக்காக, அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக, அந்த பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக அதிகமாக ஜெபிப்பார்களாம். இப்படி ஜெபத்துல உறுதியா இருந்ததனால் அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது. பதினேழு பிள்ளைகளும் ஸ்பிரிச்சுவல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில அதிகமாய் வளர ஆரம்பித்தார்கள். அதுல ஒரு நபர் தான் ஜான் வெஸ்லி என்ற தேவ மனிதர். எழுப்புதலுக்கு காரணமா இருந்த தேவ மனிதருக்கு இம்பார்ட்டண்டாய் செயல்பட்டவங்க யாருன்னா அவங்களது அம்மா. அவங்களுடைய ஜெபம், கண்ணீரின் ஜெபம், ஜெபத்துல உறுதியாய் தரித்திருந்த காரணம் ஒரு எழுப்புதல் வீரரை உருவாக்கியது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க குடும்பம், உங்க பிள்ளைங்க, உங்க கணவர், நீங்க செய்கிற வேலைகள், நீங்க செய்கிற தொழில் ஆசீர்வாதமா இருக்கணும்னா உங்க ஜெபம் இம்பார்ட்டன்ட். எந்த அளவிற்கு ஆண்டவரை நீங்க தேடுகிறீர்களோ, எந்த அளவிற்கு அவரை நோக்கி கூப்பிடுகிறீர்களோ, அந்த அளவிற்கு உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் உங்க குடும்பத்தை மென்மேலும் உயர்த்துவார். ஜெபியுங்கள், ஜெபத்துல உறுதியாய் தரித்திருங்க. கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற குறைவுகள் மாறட்டும், குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஜெபத்துல உறுதியாய் தரித்திருந்து தேவ சமூகத்தில் அதிகமாய் காத்திருந்து ஜெபிக்க கிருபைகளை, அபிஷேகத்தை, ஜெப ஆவியை கர்த்தர் ஊற்றுவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. குடும்பம் குடும்பமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஜெபியுங்கள், உறுதியாய் ஜெபத்துல தரித்திருங்க. உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சகல நன்மைகளையும் கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.